உள்ளம் பெருங்கோயில் மூவடம்பு ஆலயம் தெள்ளத்தெளிந்தோருக்கு வாய் கோபுரவாசல். சித்தர்கள் சொன்னதுக்கும் நம்ம மக்கள் இன்னைக்கு கடை பிடிக்கிறதுக்கும் ஏன் இவ்வளோ வித்தியாசம் இருக்கு? அப்போ அந்த சொர்க்கம் நரகம் வைகுண்டம் அதெல்லாம் அந்த சொர்க்க வாசல் அதெல்லாம் எங்க இருக்கு? சொர்க்க வாசல் திறக்கும் போது நீங்க என்னைக்காவது போயிருக்கீங்களா? இல்லை டிவியில பார்த்துருக்கீங்களா?
ஆ போயிருக்கேன் போயிருக்கேன்.
எப்படி என்ன நடக்கும் அங்க? முதல்ல கதவு திறப்பாங்க, ஓகேங்களா?
திறந்ததும்
அதுக்கப்புறம் நாகஸ்வரம் எல்லாம் வாசிச்சுக்கிட்டே போவாங்க, விளக்கேற்றிக்கிட்டு போவாங்க, கரெக்டா?
ம்
அதுக்கப்புறம் மக்கள் வந்து அதுக்குள்ள போவாங்க. பெரிய மகா ஞானி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்ச நூல் இது. அதுல எழுதி இருக்கிற இன்னைக்கும் வந்து நம்ம உபதேசம் வாங்கி அந்த பயிற்சி பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு? அடிச்சு பிடிச்சி கியூல மூணு நாள் நைட்டே போய் உட்காந்துட்டு ஸ்பெஷல் தரிசனம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டை கொடுத்து.
ஸ்பெஷல் தரிசனம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம் மனமே குரு. நான் உங்கள் மணிகண்டன் பேசுறேன். இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்.
என்னோட நேம் கோகுல கிருஷ்ணன். நான் ஊர பக்கத்துல இருந்து வரேன். இப்போ வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசலின் சொல்லப்படும் உண்மை என்ன? ஆன்மாக்கள் எல்லாம் அன்றுதான் அந்த வாசலின் வழியாக சொர்க்க சொர்க்கம் போகுதுன்னு சொல்றாங்க, அது உண்மை என்ன?
இதுக்குதான் வந்து நம்ம சித்தப்பெருமான் வந்து ரொம்ப அழகான ஒரு பாட்டு பாடியிருக்கு. உள்ளம் பெருங்கோயில் மூவடம்பு ஆலயம் தெள்ளத்தெளிந்தோருக்கு வாய் கோபுரவாசல். இதே தான் வந்து முன்னோர் சித்தர் பாடியிருக்காரு. அண்டவாசல் ஆயிரம் அகண்டவாசல் ஆயிரம் இந்த வாசல் ஏழை வாசல் ஏகபோகமான வாசல் எம்பிரான் இருக்கும் வாசல்னு பாடியிருக்காரு. ஸோ இப்போ நம்ம சித்தர்கள் எல்லாம் வந்து அப்போ எந்த வாசலை சொல்றாங்க? அப்போ என் என் வாசல் ஏழை வாசல் ஏகபோகமான வாசல்னு சொல்றாங்க. அப்போ ஏன் வாசல்னா அது எங்க இருக்கு? அப்போ உள்ளம் பெருங்கும் உன் உடம்பு ஆலயம் தெல்ல தெளிந்த வாய் கோபுர வாசல். அப்போ அந்த வாய்னா என்னன்னு நம்ம பேசுற வாயா? அப்போ சித்தர்கள் சொன்னதுக்கும் நம்ம மக்கள் இன்னைக்கு கடை பிடிக்கிறதுக்கும் ஏன் இவ்வளோ வித்தியாசம் இருக்கு? அப்போ இதை வைகுண்டம் சொர்க்கவாசல், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நீங்க கேட்குறீங்க இல்லையா? ஸோ அப்போ அதெல்லாம் வந்து ஏன் வச்சிருக்காங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. வைகுண்டம் சொர்க்கவாசல்ன்ட்டு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திறக்கிறாங்க சொர்க்கவாசல். ஸோ எல்லாரும் கிராஸ் பண்ணி போகிறோம். அப்போ கிராஸ் பண்ணி போறவங்கெல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு போயிடுறாங்களா உடனே? இல்லை இறந்த உடனே சொர்க்கத்துக்கு போயிட்டா யாராவது வந்து நான் சொர்க்கத்துக்கு போயிட்டு இதை கிராஸ் பண்ணி சொன்னாங்களா?
ஏன் சொல்லலை? சொர்க்கத்துக்கு போனாங்கன்னா சொல்லணும்ல. முதல்ல சொர்க்கம்னா என்னது, நரகம்னா என்னது,
பாவம் பண்ணவங்க நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்றாங்க, புண்ணியம் நல்லது பண்ணவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்றாங்க.
எங்க இருக்குது
தெரியல.
தெரியல. சொர்க்கம்ன்றது என் மனம் இல்லை நான் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறது. நரகம்ன்றது நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக துன்பப்பட்டு கவலைப்பட்டு இருப்பது. சொர்க்கம் தனியா எங்கேயுமே இல்லை, நரகம்னா தனியா எதுவுமே இல்லை. எல்லாமே நம்ம நம்ம வந்து உருவாக்கிக்கிறது தான் சொர்க்கமும் நரகமும். அப்போ இந்த சித்தர்கள் வந்து இந்த விஷயத்தை வாய் கோபுர வாசல் சொன்னாங்க. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 உட்கலந்த ஜோதி, அந்த பாட்டெல்லாம் கேட்டுருக்கீங்க நீங்க சொன்னாங்க. அப்ப அதெல்லாம் வந்து எப்படி சொல்றாங்க? அப்போ வந்து அப்போ அந்த சொர்க்கம் நரகம் வைகுண்டம் அதெல்லாம் அந்த சொர்க்க வாசல் அதெல்லாம் எங்க இருக்கு? எல்லாமே நம்மளுக்குள்ளதான் இருக்கு. நம்மளுக்குள்ள எப்படி இருக்குன்னா ரகசியமா இருக்கு. ஆனா நம்ம முன்னோர்கள் அறிவாளிகள்னு இது மாதிரி நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது எல்லாத்தையுமே எடுத்து அடையாளமா ஃபுல்லா வச்சிருக்காங்க. சொர்க்க வாசல்னு ஒண்ணு இருக்கு, அதை திறந்துக்கிட்டு போகணும். அதை பாரு, சொர்க்க வாசல் எப்ப திறப்பாங்க? எத்தனை மணிக்கு திறப்பாங்க? காலையில
காலையில நாள் பிரம்ம முகூர்த்தத்துல தரணும்.
பிரம்ம முகூர்த்தம். ஏன் பிரம்ம முகூர்த்தத்துல திறக்கிறாங்க? ஏன் சாயங்காலம் திறக்கலாமே? நாலு மணிக்கு எல்லாம் தூங்கி எழுந்துட்டு நிம்மதியா சாப்பிட்டுட்டு மூணு மணிக்கு தூங்கி படுத்துன்னு தூங்கி எழுந்துட்டு நாலு மணிக்கா போயிட்டு சொர்க்க வாசல்ல போலாமே. ஏன் வைக்கல? விடிகாத்தால பிரம்ம முகூர்த்தத்துலன்னு செலக்ட் பண்ணாங்க அதை வைக்கிறது. சரி, சொர்க்க வாசல் திறக்கும் போது நீங்க என்னைக்காவது போயிருக்கீங்களா? இல்லை டிவியில பார்த்துருக்கீங்களா?
ஆ போயிருக்கேன் போயிருக்கேன்.
எப்படி என்ன நடக்கும் அங்க? முதல்ல கதவு திறப்பாங்க, ஓகேங்களா?
திறந்ததும் மே
அதுக்கப்புறம் நாகஸ்வரம்லாம் வாசிச்சுக்கிட்டே போவாங்க, விளக்கத்துக்கிட்டு போவாங்க, கரெக்டா?
ம்
அதுக்கப்புறம் மக்கள் வந்து அதுக்குள்ள போவாங்க.
மேலே ஒரு பள்ளி இருக்கும், அதை பார்க்கணும்னு வாங்க.
அப்போ பள்ளியெல்லாம் நம்மளுக்கு வந்து வச்சது சும்மா, ஓகேங்களா? இப்போ ஏன் வந்து அந்த கதவு திறந்ததும் மேலதளம் நாகஸ்வரம் மேலதளம் வாசிக்கிறாங்க, மங்கள இசை வாசிக்கிறாங்க? நம்ம யாராவது கேட்டுருக்கோமா? சரி, ஏன் விளக்கத்துட்டு போறாங்க கேட்டிருக்குமா? கேட்கல. அதுக்கப்புறம் தான் ஏன் மக்கள் போகணும்னு சொல்றாங்க? அதுக்கு முன்னாடியே போக வேண்டியது நம்ம மக்கள். இல்லை மேலதாரம் விளக்கத்துட்டு போறவங்க எதிரில் இருந்து எல்லாரையும் வாங்க வாங்கன்னு அதுக்கு வாசிச்சுக்கிட்டே வர வைக்கலாம்ல.
முதல்ல சாமி போவார், அதுக்கப்புறம் நம்மளாம் போகணும்.
ஏன்? ஓகே, சொர்க்க வாசல் நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த குண்டலினி சக்தி மேல ஏறும் பொழுது, ஓகேங்களா, நாதம், அதுதான் திருமூலர் வந்து சொல்றாரு, பத்து விதமான நாதம் உங்களுக்கு கேட்கும்.
ஓகேங்களா? பத்துல குறைஞ்சது ஒரு ஏழு விதமான நாதம் நம்ம கிட்டேயே உபதேசம் வாங்கி பண்ணும் பொழுது குறைஞ்சது ஒரு ஏழு விதமான நாதம் கேட்கும். திருமூல திருமந்திரம் அவ்வளோ பெரிய மகான் ஞானி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்ச நூல் இது. அதுல எழுதி இருக்கிற இன்னைக்கும் வந்து நம்ம உபதேசம் வாங்கி அந்த பயிற்சி பண்ணும்போது அந்த ஏழு விதமான நாதம் வந்து கேட்கணும் கண்டிப்பா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த சொர்க்க வாசல்ன்றது என்னன்னா அந்த பரம்பொருள் என்ற அந்த இறைவன் வந்து வசிக்கும் இடம். பரம்பொருள் இறைவன்னா யார்? இதுக்கு முன்னாடி என் வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். நம்ம ஆன்மா தான் இறைவன், பரம்பொருள்ன்ட்டு. ஸோ என்ன ஆகுதுன்னா இந்த சொர்க்க வாசல்ன்றது எங்க இருக்குன்னா நம்ம உள்ளுக்குள்ளேயே, நம்ம சிரசுக்குள்ளேயே இருக்கு. அதுதான் இறைவனை சேரும் வாசல். ஸோ அந்த இறைவனம் சேரும் வாசலுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய குண்டலினி சக்தி மேல் எழும். மேல் எழும் பொழுது இறைவனை காண போகும்பொழுது உங்களுக்கு பத்து விதமான நாதம். அதுதான் நம்ம மங்கள இசையா வச்சு இறைவனை நான் எப்படி பார்ப்பேன்னா ஜோதி வடிவில என் ஆன்மாவை பார்ப்பேன். ஸோ அதனாலதான் நம்ம வந்து அந்த விளக்குன்ற ஒரு விஷயத்தை வந்து உள்ள எடுத்துக்கிட்டு போறோம். ஒளி ஒளி ரெண்டும் வந்து உள்ள போகுது. உள்ள போய் அங்க போய் ஒண்ணு சேர்ந்து இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மனிதர்கள் உள்ள போறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த ஒளி ஒளி சேர்ந்து இறைவன் இருக்கிற இடத்த நம்ம எல்லாரும் போய் பார்க்கணும் அந்த தத்துவத்தை வைக்கிறதுக்காக தான் இந்த சொர்க்கவாசல் தத்துவத்தை வச்சாங்க. நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு? அடிச்சு பிடிச்சி தூள மூணு நாள் நைட்டே போய் உக்காந்துட்டு ஸ்பெஷல் தரிசனம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டை கொடுத்து உள்ள போயிட்டு அது சாமியை பார்த்துட்டோன்னா சாமியை பார்த்துட்டு அந்த சிலையை பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஸ்பெஷல் தரிசனம்.
அதனால என்ன பலன் இருக்கு? மன திருப்தி இருக்கு. மன திருப்தி வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா மனமே ஒரு மாயை. கரெக்டுங்களா? ஆத்மானோக்கம் சாமி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.